நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகனால் நாம் தமிழர் கட்சிக்கு தொடர்ந்து தலைவலி ஏற்பட்டுள்ளது. பசுபதி பாண்டியன் ஆதரவாளர் தீபக் ராஜாவை தொடர்ந்து சமூக வலைதளங்களில் கூலிப்படை தலைவன் என்றும் ரவுடி என்று அவதூறு பரப்பி தனது சொந்த சமூகத்தை சார்ந்த கூலிப்படையை காப்பாற்ற துடிக்கும் சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக பசுபதி பாண்டியன் ஆதரவாளர் தீபக் ராஜாவின் தம்பிகள் சமூக வலைதளங்களில் சாட்டை துரைமுருகனை எச்சரித்து வருகின்றனர். இதனால் நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமானுக்கு கடும் தலைவலி ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து சாட்டை துரைமுருகன் மீது பல்வேறு இடங்களில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு வருகிறது. நாம் தமிழர் கட்சியில் பயணிக்கக்கூடிய தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் விரைவில் அக்கட்சியில் இருந்து வெளியேறுவோம் என தெரிவித்ததால் தற்போது நாம் தமிழர் கட்சியில் பெரும் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது.
கடந்த ஒரு ஐந்து ஆறு தினங்களாகவே அன்பிற்குரிய தம்பி தீபக் ராஜா பாண்டியர் அவர்களுடைய இறப்பை வச்சு வருமானம் சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய கோட்டை துரைமுருகன் அவர்களுக்காகத்தான் இந்த காணொளி பதிவு. அதாவது தம்பியோடைய தம்பியை வந்து கூலிப்படை என்றும் ரவுடி என்றும் சித்தரித்து தன்னுடைய யூடியூப் சேனலில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய துரைமுருகன் அவர்கள் வந்து ஒன்று நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஒன்று, ஒருவரை பற்றி முகநூலிலோ வலைதளங்களிலோ யூடியூப் சேனல்லையோ பதிவிடுறோம் அப்படின்னா அவர்களுடைய முழு விவரங்களையும் அறிந்து அதுக்கப்புறம் வந்து தன்னுடைய சேனலில் பதிவிடுங்க. துரைமுருகன் அவர்கள், அதாவது தம்பி தீபக் பாண்டியரை வந்து கூலிப்படைன்னு சொன்னேன். தமிழகத்தில் இது வரைக்கும் ஏதாவது ஒரு கூலிப்படையில சேர்ந்து அவர் வந்து பணம் சம்பாதிச்சிருக்காரு, கூலிப்படையில இருந்து இத்தனை கொலை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நீ வந்து ஆதாரமா காட்டிடு. இரண்டாவது, ரவுடின்னு சொன்ன. எந்த பகுதியில் அவர் ரவுடிசம் பண்ணாரு? திருநெல்வேலிக்குள்ள ரவுடிசம் பண்ணாரா, இல்லை தூத்துக்குடியில் ரவுடிசம் பண்ணாரா, தென்காசியில் ரவுடிசம் பண்ணாரா? இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்களில் எந்த மாவட்டத்தில் அவர் ரவுடிசம் பண்ணாருங்கிறத காவல்துறையில ஒப்புதல் வாங்கி நீ அதையும் வந்து என்னோட மக்களுக்கு காட்டணும். இருபத்தி மூணு கொலைகள் அவர் மேல, இருபத்தி மூணு வழக்குகளில் வந்து அவர் தொடர்புல இருக்காருங்க. அதை நீ காட்டலை அப்படின்னா நடவடிக்கைகள் வேற மாதிரி இருக்கும். ஏன்னா சும்மா அந்த பதிவை வந்து பதிவிடுறோங்கிறத மட்டும் நீ நினச்சிக்கிட கூடாது துரைமுருகனை.
விளைவுகள் வேற மாதிரி இருக்கும். சரியா? இருபத்தி மூணு வழக்கு அவர் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சொன்னேன். ஏழு கொலை வழக்குகள் அவர் மேலே இருக்குன்னு சொன்னேன். சரியா? அந்த ஏழு கொலை வழக்குகளில் எத்தனை குற்றவாளிகள் இருக்காங்க, முதன்மை குற்றவாளிகள் யாரு, இவர் மீது எப்படி அந்த வழக்குகள் பிணையப்பட்டது என்பதையும் நீ வந்து அறிக்கை மூலம், வெள்ளை அறிக்கை மூலம் வந்து கண்டிப்பா என்னோட மக்களுக்கும் என்னோட இளைஞர்களுக்கும் தெளிவுபடுத்தலை அப்படி என்றால் உன்னுடைய விளைவுகள் வந்து வேற மாதிரி இருக்கும், உனக்கான விளைவுகள் வேற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத அந்த வலைதளத்து மூலம் என்னுடைய காணொலி மூலம் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் வந்து தம்பி தீபக் ராஜா அவர்களை கொலை செஞ்சவங்க வந்து தியாகிகள், படிச்சிருக்காங்க, பூரா கிராஜுவேட்ரு அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருந்தேன். நல்லா படிச்சிருக்காங்கப்பா, வேலைக்கு போகலாமே, முடியலையா, கை கால் நல்லா இல்லையா, என்ன காரணத்துக்காக நீ கொலை பண்ணியிருக்க, என்ன கொலை, இந்த கொலையை விடு, இதுக்கு முன்னாடி பண்ண கொலைகள் எதுக்காக நீ பண்ணியிருக்க, கூலிக்காக பண்ணியிருக்க. ஆக ஒரு கூலிப்படையோடைய ஆ கூலிப்படைக்கு ஆதரவாளராக நீ நிற்க, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. முதல்ல வந்து குற்றம் செய்தவனுக்கு ஆ குற்றம் செய்தவனுக்கு தவறு செய்தவனுக்கும் கொலை செய்தவனுக்கு ஆறுதல் அளிக்காம பாரு, அவன் மிகப்பெரிய குற்றவாளி. நீ இந்த தமிழ் சமூகத்தோட மிகப்பெரிய குற்றவாளி, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். குற்றம் செஞ்சவன் யாராவனாலும் இருக்கட்டும், சமூகத்தின் விடுதலைக்காக ஆயுதம் எடுப்பவனும் தன்னோட பொருளாதாரத்துக்காகவும் தன்னுடைய தனிப்பட்ட காரியங்களுக்காக கொலை கூலிக்காக கொலை செய்தவரும் வந்து போராளிகள் ஆகிட முடியாது. அவங்க போராளிகளும் கிடையாது. இந்த மண்ணுடைய மிகப்பெரிய விஷக்கிருமிகள், அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். சாட்டை துரைமுருகனை நீ தம்பி தீபக் ராஜா பாண்டியரை வந்து கூலிப்படை ரவுடி அப்படின்னு சொன்னேன்னா, இந்த மண்ணோட தமிழ் தேசிய போராளி, இந்த மண்ணுக்காக உயிர் நீத்த தளபதி பிரபாகரன் அண்ணா அவரை வந்து நீ எப்படி சொல்லுவ? அவரோ அவரோட தியாகத்தை எப்படி பறைசாற்றுவ? யாருக்காக அவர் தன்னோட உயிர் நீத்தாரு? கேப்டன் பிரபாகரன் எந்த இனத்துக்காக யாருக்காக உயிர் நீத்தாரு? தன்னோட குடும்பத்துக்காகவும் தன்னோட வாய்க்கா வரப்பு சண்டைக்காக போய் உயிர் நீத்தாரு. அவர் எப்படி நீ தியாகின்னு சொல்லுவ? அப்புறம் இந்த மக்களுக்காக, இந்த மக்களுடைய விடுதலைக்காக போராடினவர் தான் மதிப்புக்குரிய அண்ணன் பிரபாகரன் அவர்கள். அவரோட பேரை சொல்லிட்டு நாடகம் போட்டுட்டு வெக்கமே இல்லாம யூடியூப் சேனல் வச்சு சம்பாரிச்சுக்கிட்டு இருக்க நாய் நீ. தம்பி தீபக் பாண்டியரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு முதல்ல சொல்லு? என்ன அருகதை உனக்கு இருக்கு வேசி மவனை?
உனக்கு என்ன அருகதை இருக்கு? தம்பியோடைய வரலாறு உனக்கு என்ன தெரியும்? எதற்காக கல்வி கற்கக்கூடிய பருவத்தில் அவன் தன்னுடைய எழுச்சியின் மூலம் ஆயுதம் எடுக்க காரணம் யாரு? அவன் தீபக் பாண்டியர் வந்து ஆயுதம் எடுக்கிறதுக்கு காரணமாக இருந்தவர் யாரு? அங்கே ஒடுக்குமுறைகளை ஏற்படுத்தியவர்கள், தன் சமூக மக்களை இழிவுபடுத்தியவர்கள். அதற்காக ஆயுதம் எடுத்தவர் தான் தம்பி தீபக் ராஜா பாண்டியர். அதை அவங்க புரிஞ்சுக்கிறணும். சாட்டை துரைமுருகன், உன் பேரை சொல்றதுக்கே வெக்கமா இருக்குடா. நீ உன்னோட யூடியூப் சேனல்ல வருமானம் பெறனா உன் வீட்டில் உள்ள வச்சு வீடியோ எடுத்து அதை நீ உன்னோட சேனல்ல போட்டு வருமானம் பாரு, லைக் வாங்கு, பண்ணு. யாரும் கேள்வி கேட்க போறது கிடையாது. ரெண்டரை கோடி தேவேந்திர குல மக்களை வந்து மக்களுடைய போராளியை வந்து நீ ஒரு இழிவாகவும் ரவுடியாகவும் கூலிப்படையாகவும் சித்தரிச்சிருக்கும் போது நாங்கள் பார்த்துக்கிட்டு இருப்போம், நீ பண்ணிட்டு இருக்கியோ. உனக்கு இதுவே வந்து கடைசியா இருக்கணும். இல்லை அப்படின்னா சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, பார்த்துக்கிற வேண்டியதான். சரியா? அதாவது நீ கூலிப்படைன்னு சொல்லி உச்சரிச்சல்ல தம்பி தீபக் ராஜா பாண்டியர், ரவுடின்னு சொல்லி சித்தரிச்சல்ல, அவருக்கு கிட்டத்தட்ட அன்னைக்கு அவரோட இறுதி ஊர்வலத்துல மட்டும் பல்லாயிரம், இந்த தமிழகத்துல மட்டுமல்ல ஒட்டுமொத்த மாநிலத்திலையுமே எந்த ரவுடிக்கு ஆயிரக்கணக்கான பேர் அஞ்சலி செலுத்துறதுக்கு வந்திருக்காங்க. வரலாறு இருக்கா? எங்கேயாவது இருக்கா? அப்போ இங்கே கொலை செய்யப்பட்டவன் யார்? மிகப்பெரிய புரட்சியாளர், இந்த சமூகத்தின் விடுதலைக்காக குரல் கொடுப்ப குரல் கொடுக்க வேண்டும். நிறைய கல்வி இளைஞர்களை உருவாக்க வேண்டும், கல்வியாற்றலுடைய இளைஞர்களை உருவாக்க வேண்டும். இந்த சமூகத்திற்காக நாம் ஏதோ ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு இளைஞனை வந்து படுகொலை செஞ்சிருக்காங்க. அதனாலதான் இந்த சமூகத்திற்கு ஏதோ செய்திருக்கிறான் அவன் என்பதனாலேயே தான் அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேல இருக்கும். எனக்கு எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் ஐந்து கிலோமீட்டருக்கு பெண்கள், இளைஞர்கள், மாணவர்கள், பெரியவர்கள் தாய்க்குலங்கள் கிட்டத்தட்ட அவங்கெல்லாம் எப்படி ரவுடினா எப்படி தெரியும் இந்த சமூகத்துக்கு? எப்படி வருவாங்க? இந்த சமூகத்திலேயாவது கொலை பண்ணவனுக்கு பின்னாடி வருவான் ஆயிரக்கணக்கான பேர், எப்படி வருவான்? அப்போ இந்த சமூகத்திற்கு ஏதோ செய்திருக்கிறான் என்பதை வந்து இதுல நீ தெரிஞ்சுக்கிறணும். சாட்டை துரைமுருகன் சும்மா உன்னோட யூடியூப் சேனல் நடத்துகிறோம் அப்படிங்கிறதுக்காக நீ என்ன வேணாலும் பேசி போட்டுருவ, நாங்கள் கண்டுக்கிட்டு போயிடுவோம் அப்படின்னு மட்டும் நினச்சிடக்கூடாது. உன் மேலே கிட்டத்தட்ட அனைத்து மாவட்டங்களையும் வழக்கு பதிவு சொல்லி சொல்லியிருக்கு, வழக்கு பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இது மாதிரியான இன்னும் உன்னோட யூடியூப் சேனலில் சேனல் வந்துச்சு அப்படின்னா உன்னுடைய சேனல் நடத்த முடியாது. அதுக்கு என்ன வழிகள் செய்யணுமோ அதை கண்டிப்பாக பண்ணுவோம். உன் மேலே அனைத்து மாவட்டத்திலும் வழக்கு பதிவுப்பட்டு வருகிறது, பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் இதோட நிறுத்திக்கிட்டா நல்லாயிருக்கும். மேலும் நான் திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை அதிகாரி அவர்களுக்கு தேவேந்திரகுல ஒட்டுமொத்த தேவேந்திரகுல மக்கள் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அந்த ஒரு சூழலிலும் கூட கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பெண்கள், பெரியவர்கள், இளைஞர்கள் அனைவரையும் மத்தியில் அவர்களை எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாத வண்ணம் தம்பியுடைய இறுதி ஊர்வலத்தை நடத்தி கொடுத்த அனைத்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் கொலை செய்யப்பட்ட தம்பி தீபக் ராஜாவின் கொலையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை, அது கூலிப்படை தலைவர் கூலிப்படை தலைவன் என்று சொல்லக்கூடியவர்களை வந்து அதில் அவங்கள என்கவுண்டர் செய்ததில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஏன்னா ஒரு சமூகத்தின் விடுதலைக்காக குரல் கொடுத்தான் அப்படின்னா அது வேற பாராட்டக்கூடிய விஷயம், வரவேற்கத்தக்கக்கூடியது. இந்த சமூகம் அப்படி இருக்கு, இந்த சமூகத்திற்காக இது பண்ணா அப்படிங்கிறது வந்து வேற. நீ தன்னுடைய சுயநலத்துக்காகவும் தன்னுடைய பொருளாதார இழப்புக்காகவும் வந்து இன்னொரு சமுதாய இளைஞர்களை கொலை செய்வது யாராக இருந்தாலும் சரி, இனிமேல் யாராக இருந்தாலும் சரி, திருநெல்வேலி மாவட்ட காவல் துறை அதிகாரிகள் உடனடியாக என்கோ என்கவுண்டர் பண்ணுங்க. அதில் எந்த தவறுமே கிடையாது. யாரோட ஒப்புதலும் இதில் வேண்டாம். மாவட்ட ஆட்சியர் அவர்களும் மாவட்ட காவல் காவல்துறை அதிகாரிகளும் தகுந்த தண்டனை இனி நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் ஆயுதம் எடுக்க அஞ்ச வேண்டும். அந்த மாதிரி ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்றால் கூலிப்படைக்கு தலைமையாக இருந்து செயல்பட்டவர்களை என்கவுண்டர் செய்யணும். அப்படின்னா மட்டும்தான் அடுத்து வந்து ஆயுதங்களை தொடுவதற்கு யாராக இருந்தாலும் யோசிப்பாங்க. ஏன்னா ஆயுதம் என்பது அதுக்கு வந்து உயிரெல்லாம் தெரியாது. அதனால தான் அதுக்கு பேர் ஆயுதம். ஆயுதம் என்பது வந்து எந்த பக்கமும் அடிக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. நீ வெட்டினாலும் வெட்டும், நான் வெட்டினாலும் வெட்டும், யார் வெட்டினாலும் வெட்டும். அதற்கு வந்து இது உயிர், இது இரும்பு அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. சரியா? ஆக காவல்துறை அதிகாரி அவர்கள் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த கூலிப்படையை ஏவியது யார், இந்த கூலிப்படைக்கு இத்தனை லட்சம் பணம் கைமாற்றம் செய்து கொடுத்தது யார் என்பதையும் நெல்லை மாவட்ட கமிஷனர் அவர்களும் எஸ்பி அவர்களும் டிஎஸ்பி அவர்களும் ஆராய்ந்து அந்த குற்றவாளிகளை களைந்தால் மட்டுமே தென் மாவட்டத்தில் இனி அசம்பாவிதங்கள் ஏற்படாது என்பதை மிகப்பெரிய நம்பிக்கையோடு உங்களிடத்தில் ஒரு வேண்டுகோளாக வைக்கின்றோம். கொலைக்கு தொடர்புடைய கூலிப்படை தலைவனை என்கவுண்டர் செய்ய வேண்டும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இந்த கூலிப்படையை ஏவியவன் யார், ஏவியவர்கள் யார், எங்கிருந்து இந்த பணம் வந்துச்சு என்பதையும் உளவுத்துறை, தமிழ்நாடு உளவுத்துறை விரைவில் கண்டுபிடிச்சி இந்த மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. இன்னொன்று என்னன்னா, கூலிப்படை தலைவர்களையும் அதில் இருக்க அந்த கொலையில சம்மந்தப்பட்டவர்களை வந்து பார்ப்பதற்கு அனைத்து அது சம்மந்த அந்த சமுதாயத்துடைய அமைப்புகளும் வந்திருக்காங்க அப்படின்னா, இன்னொன்று காவல்துறை நல்லா புரிஞ்சுக்கிறக்கூடிய ஒரு உளவுத்துறை வந்து நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். என்னன்னா, இவங்களுடைய பின்புலம் இல்லாமல் கண்டிப்பாக இந்த கொலையை வந்து அவங்க நிகழ்த்தியிருக்க மாட்டாங்க. தன் சமூகத்தினுடைய பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டியதற்காக கூட இந்த இயக்கங்கள் அனைத்தும் கூட சேர்ந்து இதை செய்ய சொல்லிடலாம். ஏன்னா பல கோடி ரூபாய் வந்து கைமாறி இருக்கு, அதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது. அதுல தம்பி தீபக் பாண்டியர் அவரை கொலை செய்வதற்கு பல கோடி ரூபாய் வந்து கைமாற்றப்பட்டிருக்கு. அது அந்த சமூகத்தினுடைய இயக்கங்களுக்கா இல்லை அந்த சமூகத்தினுடைய மிகப்பெரிய புள்ளிக்கா அப்படிங்கிறத வந்து அதையும் உளவுத்துறை தான் வந்து கண்டிப்பா இந்த மக்களுக்கு தெரியப்படுத்தணும். ஏன்னா இது வந்து மேலும் தொடரக்கூடாது. இவங்க இவங்க நினைக்கிற மாதிரி இது சாதாரணமாக கிடையாது. ஏன்னா இங்கே மிகப்பெரிய போராளி இழந்திருக்கக்கூடிய இந்த சமூகம் காவல்துறை எடுக்கக்கூடிய நடவடிக்கையினால் மட்டுமே அமைதி நிலைக்கு திரும்புமே தவிர, அவர்களுக்கு அவர்களை காக்கும் பொருட்டு, அவர்களை தப்பிக்க செய்யும் பொருட்டு காவல்துறை செயல்பட்டால் தென் மாவட்டம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்திலும் தேவேந்திர குல இளைஞர்கள் மிகப்பெரிய அளவில் ஆயுதம் இருக்கக்கூடிய சூழல் உருவாகும் என்பது அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா இங்கே சட்டமும் காவல்துறையும் சரியாக செயல்பட்டால் தவறுகள் குறைக்கப்படும். தவறுகளுக்கான தண்டனைகள் கூட்டப்பட்டால் தவறு செய்பவரும் குறைக்கப்படுவார்கள். ஆக காவல்துறை அதிகாரிகள் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு.